ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி dandruffக்கான சூப்பரான ஒரு சொல்யூஷன் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலி நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்னா லேட் ஆகும், ஆனால் பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் இல்லையா? பட் இது வந்து ஃபஸ்ட் வாஷ்லேயே உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நேற்று நைட்டே வெந்தயம் ரெண்டு பிடி அளவு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டேன். அதை காலையில் வந்து மிக்சி ஜாரில் அதே தண்ணியோடு ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து நல்ல ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தயிர் தான். தயிருமே நேற்று நைட்டு வாங்கி அது வெளியிலே வச்சுட்டேன். நல்லா புளிக்க விட்டதுக்கப்புறம் அதையும் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை டேரெக்டாக நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். நல்லா முடியை வாகு வாகாக எடுத்து விட்டு ஸ்கேல்பில் நல்லா பதிகிற மாதிரி இதை நீங்கள் தடவணும். தடவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் விட்டால் போதும். பொதுவாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. பட் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, நான் யூஸ் பண்ணி தான் பார்க்குறேன், எனக்கு எதுவுமே ஆகலை. நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணலாம். இதை போட்டு கொஞ்ச நேரத்தில் நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். செம்மையான ரிசல்ட் கிடச்சிது காய்ஸ். ஆக்சுவலி நான் வந்து எதிர்பார்க்கல, ஏன்னா எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தாகவே இது குறையவே இல்லை. எவ்வளோ ஷாம்பு யூஸ் பண்ணிட்டேன். பட் இது ஃபர்ஸ்ட் வாஷில் எனக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் உங்களோட ரிசல்ட் எப்படி இருந்தது சொல்லுங்கள்.